அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய வகுப்புல பார்க்க போறது தொகை நிலை தொடர்களில் நாம இதுக்கு முன்னாடி வேற்றுமை தொகை பார்த்திருந்தோமோ அடுத்த பகுதி பார்க்க போறோம். வினைத்தொகை சொற்களுக்கு இடையில இருக்கக்கூடிய நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் எல்லாத்தையும், அதாவது முக்காலத்தையும் காட்டக்கூடிய தொகையாக இந்த வினைத்தொகையானது இருக்கு. எக்ஸாம்பிளா சுடுசோறு அப்படின்னு சொல்லலாம். இந்த சுடுசோறு அப்படிங்கிற எக்ஸாம்பிள் நம்ம மூன்று காலத்திலையுமே பயன்படுத்தக்கூடியது. ஒரு தொழிலானது மூன்று காலத்திலையும் நடக்குது. சுடுசோறு, சுட்ட சோறு, சுடுகின்ற சோறு, சுடும் சோறு. எப்ப சுட்ட சோறு அப்படின்னா அது இறந்த காலத்துல முடிஞ்சிருச்சு, அது சுட்டது அப்படின்னு. அதே போல சுடுகின்ற சோறு, இப்ப பிரசண்டா நமக்கு சாதம் சுடுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சோறு சுடுது. இப்ப சுடுகின்ற சோறு, சுடும் சோறுனா எதிர்காலத்துல. ஆக இந்த மூணு காலத்தையும் மறைச்சு வந்திருக்கிறதுனால இது வினைத்தொகையாக பார்க்கப்படுது. இந்த வினைத்தொகைக்கு நம்ம இன்னும் நிறைய உதாரணங்கள் எல்லாம் சொல்லலாம். ஊறுகாய், ஊறிய காய், ஊறுகின்ற காய், ஊறும் காய் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பண்பு தொகை. அந்த நம்ம பேசக்கூடிய எழுதக்கூடிய சொற்களுக்கு இடையில மை விகுதியும் ஆகியன்ற உறுப்பும் மறைஞ்சு வந்ததுன்னா அது பண்பு தொகை அப்படின்னு சொல்றோம். எக்ஸாம்பிளுக்கு செம்மொழி, செம்மை கூட்டல் மொழி அப்படின்னு சொல்லுவோம். அப்பட அந்த செம்மை கூட்டல் மொழின்னு பிரிக்கும் பொழுது மையாகிய விகுதி அங்க மறைஞ்சிருக்குது. அதனால இத செம்மொழின்றத பண்பு தொகைக்குள்ள அடக்கலாம். இதே போல கருங்குதிரை அப்படின்றது, பைந்தொடி, பைங்கொடி, இதெல்லாமே வந்து பசுமை கூட்டல் கொடி அப்படின்னு சொல்லும் பொழுது, கருமை கூட்டல் விழி, கருவிழி அப்படின்றத கருமை கூட்டல் விழின்னு சொல்லலாம். அதே போல கருமுகில், இந்த மாதிரி மை விகுதி எல்லாம் மறைஞ்சு வந்தது அப்படின்னா இதை நாம பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது உவமை தொகை. உவமைன்னா தெரியும், நாம இது மாதிரி, இது போல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படியே அந்த போல, ஆகிய, போன்ற, இந்த மாதிரி, இது மாதிரி, நிலா போல, கண்ணு போல, பால் போல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி சொல்லக்கூடிய அந்த போலன்ற உவம உருபுகள் எல்லாம் மறைஞ்சு வந்ததுன்னா அதுதான் உவமை தொகைன்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிள் கயல் விழி. கயல் அப்படின்னா மீன், மீன் மாதிரி கண்ணு. மான்விழி, மாவிழி அப்படின்னு கூட சொல்லுவோம். அப்போ மான் போன்ற கண்ணை உடையவள், கயல் போன்ற அந்த மீனை போன்ற கண்களை உடையவள் அப்படின்னு சொல்றதுனால இந்த போன்றங்கிற உருபு இதுல மறைஞ்சு வந்திருக்கிறதுனால இது உவமை தொகையாக இருக்கு. இது மாதிரி நம்ம இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே சொல்லலாம். வெண்பல், வெண்மையாக இருக்கக்கூடியது, அந்த மாதிரி நிறைய சொல்லலாம்.
அடுத்தது உம்மை தொகை. உம்மை அப்படிங்கிறதே நமக்கு வந்து புரிஞ்சிருச்சு. உம்னு சொல்லக்கூடிய சொல் மறைஞ்சு வந்தது அப்படின்னா அது உம்மை தொகை அப்படின்னு நாம சொல்றோம். உம், இரவு பகல், தாய் தந்தை, அவன் இவன் அப்படின்னு நாம சொல்றோம். அப்படி சொல்லும்போது தாயும் தந்தையும், அவனும் நானும், நிலவும் சந்திரனும், இந்த மாதிரி மாத்தி மாத்தி, அதாவது இரண்டு வார்த்தைகள் இரண்டு சொற்கள் இருக்கும். அந்த இரண்டு சொற்களும் இடையில அந்த உம் அப்படிங்கிற உருவு மறைஞ்சு வந்ததுன்னா அதுதான் உம்மை தொகை அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ உம் அப்படின்ற சொல் மறைஞ்சு வந்ததுன்னா அது உம்மை தொகையாக இருக்கு. அதுக்கு உதாரணம் தாய் தந்தை, இரவு பகல், நான் அவன், அவன் இவன், இந்த மாதிரி நிறைய சொற்கள் நாம சொல்லலாம். அடுத்தது அன்மொழி தொகை. நாம இதுல பார்த்தோம் இல்லையா, வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை, இந்த எல்லா சொற்களையும் சேர்ந்து இருக்கக்கூடிய சொற்கள் எல்லாம் மறைஞ்சு வந்ததுன்னா அதுதான் அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சொற்களுக்கு இடையில இது எல்லாமே இருக்கு. வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை எல்லாமே. இது எல்லாத்தோடையும் சேர்ந்து வேற சில சொற்களும் மறைஞ்சு வந்ததுன்னா அது அன்மொழி தொகை அப்படின்னு சொல்றோம். தேன்மொழி வந்தாள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ஒரு பெண் ஒருத்தி வந்தாள் அப்படின்றப்போ தேனை போன்ற மொழியை பேசுகின்ற ஒரு பெண்ணானவள் இங்க வந்தா. மான் விழி, மான்விழி போன்ற ஒரு பெண்ணானவள் நடந்து வந்தாள் அப்படின்னா மரண்ட காட்சியோடு பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணானவள் இங்க வந்தா அப்படின்றத நாம எடுத்துக்கலாம். இந்த இடத்துல தேன்மொழி வந்தாள் அப்படின்னு சொல்லும் பொழுது தேன் போன்ற மொழி பேசக்கூடிய ஒரு பெண்ணானவள் இங்க வந்தான் இருக்கு. அப்ப இதுல நிறைய வேற்றுமை இருக்கு, பண்பு இருக்கு. அந்த வந்தாள்னு சொல்லும்போது வினை அங்க வந்து மறைஞ்சிருக்குது, போன்றங்கிறப்ப உவமையானது மறைஞ்சிருக்குது. தேன் மொழி, தேனும் மொழியும் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க உம்மை தொகையானது இருக்குது. இப்படி எல்லாமுமாக வர்றதுனால இது அன்மொழி தொகையாக இருக்கு. இப்போ இந்த தொகை நிலையில வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை, அன்மொழி தொகைன்னு சொல்லிட்டு 6 வகையான தொகைகளை இந்த வகுப்புல பார்த்திருக்கோம். நன்றி. அடுத்த வகுப்புல சந்திக்கலாம்.